கணமொழி கணங்களின் சமன்பாட்டை சரிபார்த்தல் பயிற்சி. Set theory, verify equations of sets exercise. மூன்றாவது வினா. N of A union B union C is equal to N of A plus N of B plus N of C minus N of A intersection B minus N of B intersection C minus N of A intersection C plus N of A intersection B intersection C என்பதை கீழ்காணும் கணங்களுக்கு சரிபார்க்க. வினாவை புரிஞ்சுக்குவோம், மதிப்புகளை குறித்துக் கொள்வோம், சூத்திரத்தை எழுதுவோம், மதிப்புகளை பிரதியிடுவோம், விடை என்னன்னு சொல்லுவோம். இதுதான் procedure. First subdivision, A is a set of elements A, C, E, F மற்றும் H. B is a set of element C, D, E மற்றும் F. C is a set of elements A, B, C மற்றும் F. இப்ப மூன்று கணங்களும் இருக்கு. N of A 5, N of B 4, N of C 4. இப்ப A intersection B கண்டுபிடிக்க போறோம். Aக்கும் Bக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகள் C, E, F. இந்த மூணையும் ஒரு கணத்துக்குள்ள எழுதிடுவோம். அதுதான் A intersection B. N of A intersection B is equal to 3. அடுத்தது B intersection C கண்டுபிடிக்கிறோம். Bக்கும் Cக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகள் C and F. இந்த ரெண்டையும் செட் பிராக்கெட்ல போடுங்க. அதுதான் B intersection C. N of B intersection C 2. A intersection C கண்டுபிடிக்க போறோம். Aக்கும் Cக்கும் பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகள் A, C, F. இந்த மூன்று உறுப்புகளையும் கணத்துக்குள்ள எழுதினோம்னா அதுதான் A intersection C. அப்ப N of A intersection C 3. A intersection B intersection C மூணுக்கும் பொதுவா இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா Cயும் Fம். இந்த இரண்டு உறுப்புகளையும் கணத்துக்குள்ள எழுதுங்க. A intersection B intersection C is a set of elements C and F. அப்ப N of A intersection B intersection C என்ன? 2. A union B union C கண்டுபிடிக்க போறோம். மூணையும் யூனியன் பண்றோம். பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகளை ஒரு தடவையும் மீதமுள்ள உறுப்புகளை அப்படியே இணைத்தும் எழுதுறோம். அப்படி எழுதணும்னா நமக்கு கிடைக்கிறது A union B union C is a set of elements A, B, C, D, E, F மற்றும் H. இப்ப மொத்தமா எத்தனை உறுப்புகள் இருக்குன்னு பாருங்க. 7 உறுப்புகள் இருக்கு. So n of A union B union C 7. சரிபார்க்க வேண்டியது n of A union B union C is equal to n of A plus n of B plus n of C minus n of A intersection B minus n of B intersection C minus n of A intersection C plus n of A intersection B intersection C. இதுல LHSல n of A union B union Cல 7 இருக்கு. RHSல இருக்கிற மதிப்புகளை பிரதியிடுங்க. N of A 5, n of B 4, n of C 4, n of A intersection B 3, n of B intersection C 2, n of A intersection C 3, n of A intersection B intersection C 2. எல்லாத்தையும் பிரதியிடுங்க. இடது பக்கம் சிம்பிளிஃபை பண்ணுங்க. கூட்டல் இருக்கிறதெல்லாம் கூட்டுங்க, கழித்தல் இருக்கிறதெல்லாம் தனியா கூட்டி எழுதுங்க. ஸோ கூட்டல் இருக்கிறதெல்லாம் கூட்டினோன்னா நமக்கு 15, கழித்தல் இருக்கிறதெல்லாம் கூட்டினோன்னா நமக்கு 8. 15ஐயும் 8ஐயும் கழிச்சிட்டோம்னா 7. ஸோ இடது பக்கமும் 7, வலது பக்கமும் 7, பேலன்ஸ் ஆயிடுச்சு. LHS is equal to RHS. So கொடுக்கப்பட்டது n of A union B union C is equal to n of A plus n of B plus n of C minus n of A intersection B minus n of B intersection C minus n of A intersection C plus n of A intersection B intersection C சரிபார்க்கப்பட்டது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?